பிக் பாஸ் சீசன் 8 நேற்றோடு நிறைவு பெற்றது. பைனலில் 5 போட்டியாளர்கள் இருந்த நிலையில் டைட்டிலை முத்துக்குமரன் ஜெயித்திருந்தார். அவருக்கு 40,50,000 ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. இரண்டாம் இடத்தை சௌந்தர்யா பிடித்தார். கடந்த 7 சீசன்களை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். ஆனால் அவர் திடீரென வெளியேறிய பிறகு விஜய் சேதுபதி தொகுப்பாளராக வந்தார். விஜய் சேதுபதி மீது ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. சில போட்டியாளர்களுக்கு ஆதரவாக பேசுகின்றார், சில போட்டியாளர்களையே பேசவே விடுவதில்லை என பலரும் அவர் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்தனர். கடந்த 7 சீசன்களிலும் இல்லாத வகையில் 8வது சீசனுக்கு தான் அதிகம் பார்வையாளர்கள் மற்றும் வாக்குகள் கிடைத்திருக்கின்றது என விஜய் டிவி தரப்பு கூறியிருக்கின்றது. மேலும் விஜய் சேதுபதி தான் அடுத்த சீசனிலும் தொகுப்பாளராக தொடர்வார் எனவும் அறிவித்து விட்டனர்.